உலகில் இந்தியாவில் மட்டும்தான் உள்ளது சாதிக்கு ஒரு சாமி. உலகில் இந்தியாவில் மட்டும்தான் உள்ளது சாதிக்கு ஒரு சாமி. அதனால் இந்திய தேசம் சமநீதி இல்லாத பூமி. உலகில் இந்தியாவில் மட்டும்தான் உள்ளது சாதிக்கு ஒரு சாமி. அதனால் இந்திய தேசம் சமநீதி இல்லாத பூமி. இந்தியருக்கு இரு விழிகள் இருந்தாலும் அங்கே இனத்துக்கென்று ஒரு மொழி. இந்தியருக்கு இரு விழிகள் இருந்தாலும் அங்கே இனத்துக்கென்று ஒரு மொழி. மாற்று மொழிக்கு இந்தியர் மனதில் இல்லவே இல்லை வழி. நாம் நம் சாதியை தூக்கி பிடித்தால் அங்கே சமநீதி சாகும். நாம் நம் சாதியை தூக்கி பிடித்தால் அங்கே சமநீதி சாகும். நாம் நீதியை தூக்கி பிடிப்பது சமநீதியாகும். இன்றைய இளைஞர் கலப்பு மணம் புரிவதால் இனி சாதி மெல்ல மெல்ல சாகும். இன்றைய இளைஞர் கலப்பு மணம் புரிவதால் சாதி இனி மெல்ல மெல்ல சாகும். நீ சாதியின் வேகமும் போதியில் கரைந்து பாதியாக மாறும். போதி மரம் போதித்தது புத்தருக்கு, போதி மரம் போதித்தது புத்தருக்கு, சிலுவை மரமும் சிறையானது கர்த்தருக்கு. போதி மரம் போதித்தது சித்தருக்கு, சிலுவை மரமும் சிறையானது கர்த்தருக்கு. ஆனால் இந்தியாவில் சாதிக்கென்று உண்டு ஒரு பழக்க வழக்கம். ஆனால் இந்தியாவில் ஜாதிக்கென்று உண்டு ஒரு பழக்க வழக்கம். ஆனால் சமநீதியில் இல்லை இதற்கு விளக்கம். ஆனால் இந்தியாவில் சாதிக்கென்று உண்டு ஒரு பழக்க வழக்கம். ஆனால் சமநீதியிலும் இல்லை இதற்கு விளக்கம். கடல் நீரில் வாழும் முதலை கண்ணீர் வடித்தாலும் அது நன்னீரில் வாழுமா? கடல் நீரில் வாழும் முதலை கண்ணீர் வடித்தாலும் அது நன்னீரில் வாழுமா? கடல் பெரிதாக இருந்தாலும் நன்னீரில் வாழும் முதலை கடல் நீரில் வாழுமா? வாழும் வாழ்க்கையில் முறையில் இரண்டு முதலைக்கும் வேறுபாடு உண்டு. வாழும் வாழ்க்கை முறையில் இரண்டு முதலைக்கும் வேறுபாடு உண்டு. இரு இனத்தையும் இணைத்து வைத்தால் அது சமூக சீர்கேடுக்குத்தான் செய்யும் தொண்டு. கொடுப்பவன் மேல் ஜாதி, கொடுக்காதவன் கீழ் ஜாதி, இதுதான் அவ்வை வகுத்த ஜாதி. கொடுப்பவன் மேல் ஜாதி, கொடுக்காதவன் கீழ் ஜாதி, இதுதான் அவ்வை வகுத்த ஜாதி. நாம் எவ்வகையில் பார்த்தாலும் இங்கே அவ்வை சொல்வதுதான் சமநீதி.
ஔவை சொல்வதில் இழிவான சாதியும் இல்லை, கழிவான நீதியும் இல்லை. ஔவை சொல்வதில் இழிவான சாதியும் இல்லை, கழிவான நீதியும் இல்லை. இங்கே நாம் இழிஜாதி என்பது பழிவாங்கும் நீதி. இங்கே நாம் இழிஜாதி என்பது பழிவாங்கும் நீதி. அன்பு மொழியில்தான் உள்ளது துன்பத்தை வெல்ல வழி. அன்பு மொழியில்தான் உள்ளது துன்பத்தை வெல்ல வழி. நாம் இயேசுவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அன்பு மொழி. இயேசு அன்பு மொழியால் கலக நிறைந்த இந்த உலகத்தையும் வென்றார். இயேசு அன்பு மொழியால் கலக நிறைந்த இந்த உலகத்தையும் வென்றார். அவர் ஜாதி இன பேதங்களை காட்டுவது சமநீதி அல்ல என்றார். இயேசு அன்பு மொழியால் கலக நிறைந்த இந்த உலகத்தையும் வென்றார். அவர் ஜாதி இன பேதங்காட்டுவது சமநீதி அல்ல என்றார். இயேசுவோ யூத ஜாதி, ஆனால் அவர் பின்பற்றியதோ வேத நீதி. இயேசுவோ யூத ஜாதி, ஆனால் அவர் பின்பற்றியதோ வேத நீதி. அதனால்தான் அவர் செய்கையில் மிளிர்ந்தது தேவ ஜோதி. இயேசுவோ யூத ஜாதி, ஆனால் அவர் பின்பற்றியதோ வேத நீதி. அதனால்தான் அவர் செய்கையில் மிளிர்ந்தது தேவ ஜோதி.